இந்த நல்ல ஒலி வாங்கியை எப்பொழுதுமே நம்முடைய அன்பு மகன் சித்தார்த் தன்னுடைய மழலை மொழியால் பாடும்போது நமக்கு கேட்காமல் இருக்கும். ஆனால் இன்று இந்த ஒலிபெருக்கியில் முதலாவதாக குரல் வாழ்த்து பாடி அவருடைய குரல் அனைவருக்கும் கேட்கும்படியாக இந்த கூட்டத்தை நல்ல முறையில் தொடங்கி வைப்பார்கள். குரல் வாழ்த்து பாட சித்தார்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாழறிவன் அற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் வானடி சேர்ந்தார் நிமர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருட்சேர் இருவினையும் சேர்ந்தார் இறைவன் பொருட்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார்க்கு அல்லார் பிறவாழி நீட்டல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாளை வணங்காத தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார்.